முருகன் பவானுக்கு வழிபாடு செய்ய சிறந்த நாட்கள் செவ்வாய் மற்றும் கார்த்திகை மாதம் ஆகும். அதாவது செவ்வாய்க்கிழமைகள் மற்றும் கார்த்திகை மாத பௌர்ணமி விழா நாள்கள் சிறந்த நாள்களாகவும் மதிக்கப்படுகின்றன. சிறந்த வழிபாட்டின் போது செய்ய வேண்டிய அம்சங்கள். ஒன்று. செவ்வாய்க்கிழமை. முருகன் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பல சிறப்புகள் ஏற்படும் என நம்பப்படுகிறது. இது வீரத்தையும் வெற்றியையும் தரும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நாளில் சூரிய ஒளி கிளைமின் விரைவான சமாதானத்தை நிலைநாட்டுகிறது. இரண்டு. கார்த்திகை மாத பௌர்ணமி. கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி நாளில் முழு நிலவின் நாள் முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இந்த நாளில் ஊர்திசையில் தீபங்களை கற்றியிடுவதற்காக அங்கதன பரிசாக கட்சிகள் அனுப்பப்படுகின்றன. வழிபாட்டின் போது செய்ய வேண்டிய முக்கிய அம்சங்கள். அருகில் தங்கியிருப்பவர்கள் பகவானை ஆரத்தி அல்லது மஞ்சள் மலர்களோடு உங்களிடம் வைத்து வழிபாடுகளைத் தொடருங்கள். காப்பக பூஜைகள் செய்யுங்கள். இதன் வழியாக மகிழ்ச்சி மற்றும் முன்னேற்றங்களை அனுபவிப்பீர்கள். மேலும் முருகனின் கோவில்கள், குறிப்பாக சபரிமலை மற்றும் திருத்தணி ஆகிய இடங்களிலும் சிறந்த வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன.